ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு மூணாவது பிரியாணி பயிற்சி முடிச்சிட்டோம். ஒரு நாள் எங்களோட ஒரு சின்ன அனுபவமா செஞ்சு பேசிக்கா செஞ்சோம். மறுநாள் ஒரு ஈவெண்ட்ல 100 கிலோ பிரியாணி, 3 வடி பிரியாணி, ஒரு தம் பிரியாணி, 65, பிரெட் அல்வா, கத்திரிக்காய், ஆனியன் பச்சடி, காலிஃப்ளவர் பகோடா, ஒயிட் ரைஸ், ரசம் எல்லாம் செஞ்சிருக்கோம். சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எல்லாருமே ஓகே, நான் சொல்லி கொடுத்தது புரிஞ்சுதா? ஓகேவா? எல்லாரும் ஓகே சொல்லுங்க. ஒரு வட்டா தம் அடிச்சு காமிக்க போறேன் பாருங்க. ஒரு ஆள் நெய் ஊத்துங்க. நெய் அப்படியே பாதி ஊத்துங்க.
தெளிச்ச மாதிரி ஊற்றணும்.
நெய் கடைசியா ஊத்தி நம்ம தம் அடிச்சா அந்த அரோமா நமக்கு சூப்பரா இருக்கும். சரி, எண்ணெயில முந்திரி பருப்பை பொரிச்சு வச்சிருக்கேன். அப்படியே மல்லிகை பூ மாதிரி தூருங்க சாதத்துக்காரன்.
டேஸ்ட் அருமையா இருக்கும்.
போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. ஓகேவா?
டிவிகே கேபிஆர்
ஓகே. ஃபர்ஸ்ட் வடி பிரியாணிக்கு சைட்ல எப்பவுமே பார்க்கணும். உள்ள பாருங்க, தண்ணி இருக்கா? இல்ல, தண்ணி இல்லைல்ல?
இல்ல.
சரி, ஓகே. இப்போ பிரியாணி நல்லா தம்மா இருக்கா? சூப்பரா இருக்கா?
மாதிரி நல்லா
எப்பவுமே இந்த மாதிரி குளுக்குறதும் அல்றது வீடியோ தானே பாத்தீங்க. இன்னைக்கு எங்க பாக்குறீங்க?
லைவா
கொட்டுதா? இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? நமக்கு அப்படியே அரிசி நம்ம தூக்கி போட்டா அங்க எப்படி உடையுதோ அதே மாதிரிதான் உடையும். சரியா? இவங்க இதை பார்க்கணும்னு சொன்னாங்க, சூப்பரா செஞ்சு காட்டியிருக்கேன். பிரியாணி அவங்க எதற்க ஒரு உண்மையா என்ன செய்முறை, என்ன அளவு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்றேன், ஓகேவா? அப்புறம் ஒரு குழுக்குன்னு ஒரு ஓகேவா? கொஞ்சமா வேணும்.
டிவிகே கொடுக்குறாரு பாருங்க.
ஓகே master,
KUTTY BIRYANI STORE, செம டேஸ்ட், செம ருசி.
அங்க பார்த்து
ஓகே இருக்கும். இங்க இருந்து இப்படி எடுக்கிற இல்லையா, இங்கதான் மசாலா.
அதை தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம.
புரியுதா? இந்த ஜூஸ்னஸ் வேற, இந்த ஜூஸ்னஸ் வேற. இதை மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதா மாஸ்டர். நான் இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு செஞ்சதெல்லாம் புண்ணியம் இல்லை. அதை எப்படி அடிக்கிறோமோ அங்கதான் இருக்கு விஷயம்.
அடிக்கிறது தான்.
சரியா? உங்களுக்காக காமிக்கணுன்றதுக்காக தான் நான் காமிக்கிறேன். உடனே கை வச்சுன்றதுக்காக உடனே கமெண்ட் பண்ணுவாங்க, ரெடியா இருக்காங்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றதுக்காக. மாஸ்டர், உண்மையா எந்த ஒளி மாதிரி இல்லாம உங்களுக்கு சொல்லி கொடுத்தனா நீங்க போய் சக்சஸ் ஆவீங்களா? ஃபர்ஸ்ட் மாஸ்டர் ஆகணும், அப்புறம் தான் ஹோட்டல் கடை வைக்கணும். ஹோட்டல் கடை வச்சுட்டு மாஸ்டர் ஆகணும்னா நம்ம சக்சஸே பண்ண முடியாது. சரிங்களா? உங்க எல்லாருக்கும் என்னை நம்பி வந்ததுக்கு வாழ்த்துக்கள். சரியா? எப்ப நீங்க கூப்பிட்டாலும் கடைசி வரைக்கும் உங்க கூட.
எல்லாரும் சேலஞ்ச் அவனுக்கு விட்டு கொடுப்பா. வைப்பா அப்படி. ஆமா சார், வாங்க
மாஸ்டர், லெக் பீஸ் காட்டு மாஸ்டர். ஆன் பண்ணிட்டியா?
ம், லக்ஷ்மி தெரியலையே. ஆ ஆ.
அங்க தெரியும், இப்ப அப்படியே உடையும் பாரு. சரியா?
மாதிரி. எக்ஸாக்ட்.